விருச்சிக ராசி நண்பர்களுக்கான சுக்கிர செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த ஜனவரி 12ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி, விரையாதிபதி 3ஆம் இடத்துக்கு போகிறது, போய் மறையிறது விசேஷம். செலவுகள் குறையும். கணவன் மனைவி உறவுல புதிய அத்தியாயம் துவங்கும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் இளம் வயது ஆண் பெண்களுக்கு திருமண யோகம் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இது டெம்பரவரி தான், ஒரு 20 நாள் தான். அதுக்கப்புறமும் நீங்க அவங்கள ஆட்டி படைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் இந்த ஜனவரி 12லேருந்து பிப்ரவரி 5 வரைக்கும் சுக்கிர பெயர்ச்சி 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்களால் பல வெற்றிகளை அடைவதற்கு வாய்ப்பு. ஜனவரி 14 வரைக்கும் சூரியன் 2ஆம் இடத்துல இருப்பார். அப்புறம் 3ஆம் இடம் போறார். இந்த 3ஆம் இடம் போனதுக்கு அப்புறம் ஒரு சின்ன மனசுல ஒரு பயம் வரும். நம்ம பேசுறது கரெக்டா, நம்ம பண்றது கரெக்டா, நம்ம போற பாதை கரெக்டா, குழந்தைகள் விஷயத்துல நம்ம கரெக்டா இருக்குமா, கணவன் மனைவி ஆரோக்கியத்துல, கணவனுடைய ஆரோக்கியத்துல கரெக்டா இருக்கா, மனைவியுடைய ஆரோக்கியத்துல கரெக்டா இருக்கா, எல்லாமே கரெக்டா இருக்கா கரெக்டான்னு சந்தேகத்தோட. இந்த விருச்சிக ராசியில பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டா போதும். குறிப்பா ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் யூரினரி இன்ஃபெக்ஷன் வராம பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்துல செல்லும் போது ரேஷ் டிரைவிங் அவாய்ட் பண்ணுங்க. இது ரெண்டு மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அட்வைஸ். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு டாபிக் என்னன்னா, பல பேர்த்துக்கு தெரியாத விஷயம், ஆனால் ரெகுலராக பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர செவ்வாய் பெயர்ச்சி. இந்த 2026 ஏற்படக்கூடிய முதல் கிரக பெயர்ச்சி, பெரிய கிரகத்தினுடைய பெயர்ச்சி சந்திர பெயர்ச்சி. அது 2 நாளைக்கு ஒரு தடவை நடக்கும். ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு சந்திரன் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்தில் உச்சமாக இருந்தார். அதனால பல நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான அடித்தளம் எழக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அதாவது இந்த வருஷம் நல்லா இருக்குன்னா அதுக்கு காரணமே சந்திரன் நல்ல இடத்துல வளர்பிறை சந்திரனா இருக்கிறதுனால தான். ஆனா இந்த வருஷத்தினுடைய முதல் பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தேன்னா சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பெயர்ச்சி ஜனவரி 12 மற்றும் ஜனவரி 15 ஆகிய நாட்கள்ல ஏற்படக்கூடிய இந்த 2 பெயர்ச்சிகளும். இது என்ன இந்த 2 பெயர்ச்சிக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? ஏன்னா குரு பெயர்ச்சி இருக்கு, ராகு கேது பெயர்ச்சி இருக்கு, சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்செடுத்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த வருஷம்தான் வரப்போறது, இதெல்லாம் நிறைய குழப்பம் இருக்கே அப்படின்னா, மற்ற பெயர்ச்சிகள்லாம் இப்போ சனி பெயர்ச்சி 30 வருஷத்துக்கு ஒரு தடவை, இல்லை 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். 30 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு ராசிக்குள்ள திருப்பி வருவார். குரு பெயர்ச்சி 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு ராசிக்குள்ள வருவார். வருஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ராசி மாறுவார்.
ராகு கேது பெயர்ச்சி 18 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு ராசிக்கு வருவார். 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆகிட்டு இருப்பார். ஆனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சி சுக்கிர பெயர்ச்சிங்கிறது வந்து நமக்கு டே டு டே ஆக்டிவிட்டீஸில் வரக்கூடிய மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த ரெண்டு பெயர்ச்சி செவ்வாய் மற்றும் சுக்கிரன் தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலேயே அடித்தளமாக அடிநாதமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஏன் இந்த ரெண்டு கிரகத்துக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் சுக்கிரன் தான் வந்து இருக்கிறதுலே பவர்ஃபுல். ஒரு மனுஷனுடைய ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்துட்டாருன்னா குரு கெட்டு இருந்தாலும் சரி, சனி கெடுதலை ஏற்படுத்தினாலும் சரி, உங்களுக்கு நல்ல மாற்றங்களையும் நல்ல வளர்ச்சியும் அனுபவிக்கிறதுக்கு இந்த சுக்கிரன் ஒழுங்கா இருக்கணும். ஏன்னா களத்திர காரகன். இந்த களத்திர காரகன்னா உடனே எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க, என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா திருமண வாழ்க்கை மட்டும்தான் அப்படின்ட்டு. இப்ப எப்படி ட்ரெண்டு போயிட்டு இருக்குன்னா, கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்கோ பொண்ணு பார்க்கறதுக்கோ இந்த பொண்ணு எங்க குடும்பத்துக்கு ஒத்து வருவாளா, இந்த பையன் வந்து என் பொண்ணை நல்லா பார்த்து போனாங்கிறத பார்க்கறதுக்கு மட்டும்தான் ஜாதகம்னு பார்க்குறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஒவ்வொரு அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள், நான் சொல்றது வந்து இங்கிலீஷ்காரன் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் 1700s வரைக்கும், இன்க்ளூடிங் முஸ்லிம்ஸ் அக்பர் காலத்திலையும் அவுரங்கசீப் காலம் வரைக்குமே ஜோதிஷத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருந்தது. அதனால டே டு டே ஆக்டிவிட்டீஸை கூட இந்த செவ்வாய் சுக்கிரன் புதன் பெயர்ச்சியை கொண்டு நிர்ணயித்து வந்தார்கள். இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவங்கிற வந்து அவர் என்ன சொல்லுவார்னா, எதை வச்சு காமிப்பார்னா, நம்ம யார் கூட நட்பு ரீதியா இருப்போம், நமக்கு நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுமா, இந்த மாசம் இந்த நாட்கள்ல நமக்கு கெட்ட பெயர் ஏற்படுமா, செய்யாத தப்புக்கு கெட்ட பெயர் வருமாங்கிறதுல சொல்றதுதான் இந்த சுக்கிர பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறவர் வந்து யாரு கூட நம்ம சண்டை போட போறோம், யாரு கூட நம்ம நிலம் சார்ந்த விஷயங்கள்ல முக்கியத்துவம் எடுக்க முக்கிய முடிவுகள் எடுக்க போறோம், உடன்பிறப்புகளுடன் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குமா அப்படின்னு சொல்றதுதான் இந்த செவ்வாய் பயிற்சி. இந்த செவ்வாய் பெயர்ச்சி 48 நாளைக்கு ஒரு தடவை வரும். சுக்கிர பெயர்ச்சி 23லேருந்து 27 நாளுக்குள்ள நடக்கும். இப்ப இது ரெண்டுமே சேர்ந்து நடக்கக்கூடிய ஒரு நாள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 12 2026 சுக்கிர பெயர்ச்சி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே மாதிரி ஜனவரி 15 செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து தன்னுடைய உச்சஸ்தானமான மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இதன் காரணமாக ஒவ்வொரு ராசிக்கும் இந்த செவ்வாய் சுக்கிர பெயர்ச்சி என்ன பலனை தரப்போறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி ஜனவரி 12லேருந்து பிப்ரவரி 5ஆம் தேதி வரைக்கும் இருப்பாரு மகரத்துல. இந்த செவ்வாய் பெயர்ச்சி செவ்வாய் வந்து மகரத்துல வந்து ஜனவரி 15லேருந்து பிப்ரவரி 23 வரைக்கும் இருப்பாரு. இந்த ரெண்டு காலகட்டத்துல குறிப்பா இந்த முதல் 15 நாட்கள் முதல் 20 நாட்கள்ல என்ன நல்ல மாற்றங்கள் வரப்போறதுன்னு இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். அதுக்காக தான் இந்த எபிசோட்ல நம்ம உட்கார்ந்துருக்கோம். உங்க ராசிக்கு இந்த செவ்வாய் சுக்கிர பெயர்ச்சி என்ன மாற்றங்களை தரும், இந்த வருஷத்தினுடைய ஆரம்பமே அமோகமா இருக்கிறதுக்கு இந்த இரண்டு பெயர்ச்சிகளும் உங்களுக்கு என்ன தரப்போறதுன்னு பார்க்க போறோம். வாருங்கள் பார்ப்போம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கான சுக்கிர செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள்.
இந்த ஜனவரி 12ஆம் தேதி சுக்கிர பயிற்சி, விரையாதிபதி 3ஆம் இடத்துக்கு போகிறது, போய் மறையிறது விசேஷம். செலவுகள் குறையும். கணவன் மனைவி உறவுல புதிய அத்தியாயம் துவங்கும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் இளம் வயது ஆண் பெண்களுக்கு திருமண யோகம் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. காதல் விஷயங்களில் உங்களுக்கு நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாளாக நீங்கள் வந்து ஒரு பொண்ணுக்கிட்டேயோ பையன்கிட்டயோ லவ் ப்ரப்போஸ் பண்ணிட்டே இருந்தீங்க. இப்போ இந்த ஜனவரி 12க்கு மேலே உங்களுக்கு லவ் சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே சமயம் நண்பர்கள் உதவிகரமாக இருந்து செயல்படுறதுனால வேலை வாய்ப்பிலும் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு மட்டும் இல்லைங்க. இதில் நல்ல விஷயம் என்னன்னா, லக்னாதிபதியும் களத்திராதிபதியும் 3ஆம் இடத்துல, லக்னாதிபதி செவ்வாய், ராசிநாதன் செவ்வாய், 7ஆம் வீட்டு அதிபதி களத்திராதிபதி சுக்கிரன் 3ஆம் இடத்துல இணையிறாங்க. இதனால எடுத்த காரியத்தில் வெற்றி வாகை சூடுவதற்கும் வழக்குகளில் வெற்றி கிடைப்பதற்கும் உண்டான யோகத்தை அடைகிறீர்கள். ராசிநாதன் உச்சமா இருக்கார். எதிரிகள்லாம் அடங்கி போயிடுவாங்க. நீங்க எந்த இண்டஸ்ட்ரி வேணா இருங்க, சேல்ஸ்ல இருக்கீங்களா, இல்லை ப்ரொடக்ஷன்ல இருக்கீங்களா, இல்லை வந்து ஹெச்ஆர்ல இருக்கீங்களா, எதுல வேணா இருங்க, உங்க வார்த்தைக்கு பயந்தே ஐயோ இந்த ஆள்டியா இவங்ககிட்ட எவன்டா பேசுவான் அந்த அளவுக்கு நடுங்க வைப்பீங்க. எதிரிகள் துவம்சமாவார்கள். எதிரிகளே இல்லாத சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி சார், 7ஆம் இடத்துக்கு சனி பார்வை இருக்கு, அதனால கூட இருக்கிறவங்க அவங்க அடங்கி போயிடுவாங்க. உங்க கூட இருந்து குழி பறிச்சுட்டு இருந்தவங்களாம் இப்ப காணா போயிடுவான். ஆனா இது டெம்பரவரி தான், ஒரு 20 நாள் தான். அதுக்கப்புறமும் நீங்க அவங்கள ஆட்டி படைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் இந்த ஜனவரி 12லேருந்து பிப்ரவரி 5 வரைக்கும் சுக்கிர பயிற்சி 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்களால் பல வெற்றிகளை அடைவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். செவ்வாய் 3ஆம் இடத்துல உச்சமடைகிறதுனால தன்னம்பிக்கை அதிகரிக்கும், வழக்குகளில் வெற்றி ஏற்படும், எதிரிகளற்ற சூழ்நிலை ஏற்படும், கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், ஆரோக்கியத்துல உடம்புல ஏதாவது வியாதி இருக்கா அதுக்கு மருத்துவ தீர்வுகள் ஏற்படும். இன்ஃபேக்ட் நீங்க மருந்தே சாப்பிட வேணாம், மருந்து சாப்பிடாமையே அப்படியே தானா சரியாகக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் ஒரு தடவை போயிட்டு வந்தாலே சரியாப்படும். அவன் மருந்து கூட ஒழுங்கா போட்டிருக்க மாட்டான். ஒரு கோர்ஸ் எடுக்க சொல்லுவார் டாக்டர், 4 நாளைக்கு எடுங்க, morning and evening, morning and night, 4 × 2 8 நாள் 8 வேளை சாப்பிடுவாங்க. அவர் ஒரு நாள் தான் சாப்பிட்டுப்பார், சரியா போயிடும். ஏன்னா அந்த விருச்சிக ராசிக்கு அப்பேற்பட்ட நேரம். ஸோ உங்க ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே சமயம் சில பேர்த்துக்கு சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு தொழில் முதலீட்டுக்காக புதிய கடன் வாங்கும் யோகம் ஏற்படும். எதிரிகள் அற்ற சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்க கடனை வாங்கி போட்டீங்கன்னா தொழில் விருத்தி ஆகும். ஸோ தைரியமா முயற்சி எடுங்க. உங்களுக்கு பேச்சு சம்பந்தமான தொழில் செய்கிறவங்களா இருந்தா, அரசியல் துறை சார்ந்தவர்கள், அரசாங்கத்தில் இருக்கிறவங்க, பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஹெச்ஆர்ல இருக்கிறவங்க, என்னை போன்ற ஆன்மீக பேச்சாளர்கள், ஜோதிட பேச்சாளர்கள், இவர்களுக்கெல்லாம் வாக்கு வன்மை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நேரம். இதுல ஜனவரி 14 வரைக்கும் சூரியன் 2ஆம் இடத்துல இருப்பார், அப்புறம் 3ஆம் இடம் போறார்.
இந்த 3ஆம் இடம் போனதுக்கு அப்புறம் ஒரு சின்ன மனசுல ஒரு பயம் வரும். நம்ம பேசுறது கரெக்டா, நம்ம பண்றது கரெக்டா, நம்ம போற பாதை கரெக்டா, குழந்தைகள் விஷயத்துல நம்ம கரெக்டா இருக்குமா, கணவன் மனைவி ஆரோக்கியத்துல, கணவனுடைய ஆரோக்கியத்துல கரெக்டா இருக்கா, மனைவியுடைய ஆரோக்கியத்துல கரெக்டா இருக்கா, எல்லாமே கரெக்டா இருக்கா கரெக்டான்னு சந்தேகத்தோட இருப்பீங்க. சந்தேகத்தை தள்ளி வைத்து விட்டு உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை பண்ணுங்க. அதுவும் கிராம தேவதையா இருந்தா உடனே போயிருங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு உங்களுடைய முயற்சியை எடுத்துட்டு போங்க. நீங்க எடுத்த காரியத்துல வெற்றி அடைந்து அதில் சாதனை செய்யக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான பயிற்சியாக இந்த சுக்கிரன் செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு அமைந்திடும். ராசிநாதன் உச்சமடைவது விசேஷம். என்னை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் உச்சமா இருந்தா எந்த கிரகம் கெடுதல் பண்ணாலும் சரி அடிச்சு தூக்கிட்டு போயிடலாம். இப்ப சனி 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தமான ஆரோக்கிய விஷயத்திலோ இல்ல பார்ட்னர் விஷயத்துல ஏதாவது குழப்பம் இருக்கு, இல்ல நட்புகள் விஷயத்துல குழப்பம் இருக்கு அப்படின்னா அதை எல்லாத்தையும் ஈடுகட்டக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கு. ஆனா இந்த விருச்சிக ராசியில பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டா போதும். குறிப்பா ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் யூரினரி இன்ஃபெக்ஷன் வராம பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்துல செல்லும் போது ரேஷ் டிரைவிங் அவாய்ட் பண்ணுங்க. இது ரெண்டு மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அட்வைஸ். இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா மாதாந்திர பலன்கள் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாத பலன்களை நம்ம சேனல் Jothidar Yugam சேனல்ல போட்டிருக்கோம். அதுல சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வாருங்கள். கஷ்டங்களற்ற நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு பணபலத்தோடு வரக்கூடிய வாழ்க்கையாக அமைந்திடும். இந்த செவ்வாய் சுக்கிர பெயர்ச்சியானது உங்களுக்கு அதீதமான நற்பலன்கள் வழங்கக்கூடிய வகையில இருந்தாலும் சில பேர்த்துக்கு அது சங்கடத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கும். சில பேர்த்துக்கு தொழில்ல ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கும். அதே சமயம் அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில ரிலேஷன்ஷிப்ல ஒரு சின்ன பிரச்சனை உண்டு பண்ணக்கூடிய வகையில இருக்கும். இதுக்கெல்லாம் தனிப்பட்ட ஜாதகம் எப்படி பலன்களை வாரி மாறி வழங்க போறதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு தனி கட்டணம் உண்டு. மேலும் உங்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் யோகக்ஷேமங்களும் அந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பெயர்ச்சிகள் வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.